இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை சுற்றி சுற்றியே ஊடகங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தைலாபுரம் தோட்டத்தை கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கின்ற பெரும்பாலான ஊடகங்கள் முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நேற்று டாக்டர் ஐயாவை சந்திப்பதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சென்றிருக்கிறார். அதை போலவே ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் சென்றிருக்கிறார். அவரும் டாக்டர் ஐயாவிடம் பேட்டி எடுத்திருக்கிறார். செல்வ பெருந்தகை டாக்டர் ஐயாவை போய் சந்தித்ததை பற்றி கண், காது, மூக்கு அனைத்தையும் வைத்து பல்வேறு கட்டு கதைகளை ஒரு கூட்டம் கிளப்பிவிட்டு கொண்டிருக்கிறது. திமுகவோடு கூட்டணி பேசத்தான் செல்வ பெருந்தகை போனார், டாக்டர் ஐயா சொல்லித்தான் செல்வ பெருந்தகை போயிருக்கிறார் என்றெல்லாம் ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசியலின் மூத்த தலைவர் டாக்டர் ஐயா அவர்களை யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் போய் சந்திக்கலாம். பல்வேறு தலைவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு டாக்டர் ஐயாவை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ் மொழி ஆர்வலர்கள் நிறைய பேர் டாக்டர் ஐயாவின் தொடர்பில் இருக்கிறார்கள். இப்படி தமிழக அரசியலின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகங்களின் தலைப்புச் செய்தியாகவே டாக்டர் ஐயா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் ஐயா அவர்கள் திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் பகிரங்கமாக அறிவித்து அந்த கூட்டணியை வைக்கப் போகிறார். அதில் ஒன்றும் மறைத்து கொண்டு ஒளித்து கொண்டு அவர் கூட்டணி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் அவர் கூட்டணி என்று சொல்லிவிட்டால் அதை எதிர்க்கக்கூடியவர்கள் யாரும் தைலாபுரம் தோட்டத்திற்கு போவதில்லை. அவர் எந்த முடிவை எடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் தைலாபுரம் தோட்டத்தில் அவர் பின்னால் நிற்கிறார்கள். அதிலே ஒருவர் சொன்ன கூற்று, டாக்டர் ஐயா அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார், ஆகவே நாங்கள் எழுச்சி பெற்றிருக்கிறோம் என்றுதான் ஒருவர் சொன்னார். எங்களுடைய எழுச்சிக்கு காரணம் டாக்டர் ஐயா தான். இந்திய அரசியல் அரங்கத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமுதாயத்திற்காக எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், போனார்கள். ஆனால் டாக்டர் ஐயா மட்டும்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான சமூக நீதி அரசியலில் வந்தார், வாழ்ந்தார், வென்றார் என்ற வரலாறு படைத்திருக்கிறார். ஆகவே அவரை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சந்திப்பதில் வியப்பு எதுவும் இல்லை. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்தது திமுகவுடன் டாக்டர் ஐயாவை கூட்டணி பேசுவதற்காகவோ டாக்டர் ஐயாவை கூட்டணிக்கு அழைப்பதற்காகவா என்பதை பற்றியெல்லாம் யாருக்கும் எந்த செய்தியும் தெரியாது. என்ன நடந்தது, என்ன பேசினார்கள் என்பதை பற்றி இன்னும் சிறிது காலத்தில் டாக்டர் ஐயாவும் செல்வ பெருந்தகையும் சொல்வார்கள். அதில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை செல்வ பெருந்தகை அவர்களை டாக்டர் ஐயா அவர்களே அழைத்திருப்பார். ஏனென்று கேட்டால், பத்து புள்ளி அஞ்சு சதவீத வன்னியருக்கான இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கி அந்த இடஒதுக்கீடு செல்லாது, அந்த அரசாணை செல்லாது என்று அறிவித்த பிறகு அது சம்பந்தமாக சட்டமன்றத்திலே வன்னியர் சமூகத்திற்கு ஆதரவாக பேசியவர்களில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான செல்வ பெருந்தகை முக்கிய இடத்திலே இருக்கிறார். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு காலத்தின் தேவை, அதை அவர்களுக்கு அவசியம் கொடுத்தே ஆக வேண்டும். ஆகவே உடனடியாக ஒரு புதிய சட்டம் இயற்றி ஒரு புதிய அரசாணையை வெளியிட்டு வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீட்டை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே வன்னியர்களுக்காக பேசியவர் செல்வ பெருந்தகை. அதை போலவே முஸ்லீம் சமூகத்தின் தலைவரான ஜவாஹிருல்லா அவர்களும் பேசியிருக்கிறார். இன்னொரு காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பேசியிருக்கிறார். பல்வேறு தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் அண்ணா திமுகவில் இருந்த ஒரு எம்எல்ஏக்கள் கூட பேசவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்காக சட்டமன்றத்திலே கடுமையாக வாதாடினார்கள். ஏனென்றால் இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் ஜீவாதார உரிமை, பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சமூகத்தின் பிறப்புரிமை. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசியதில் வியப்பேதும் இல்லை. ஆனால் செல்வ பெருந்தகை போன்றவர்கள்லாம் பேசினார்கள் என்றால் அது தார்மீகமாக வன்னியர் சமூகத்திற்கு கிடைத்த ஆதரவு என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. செல்வ பெருந்தகைக்கும் நமக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கருத்து முரண்பாடு இருக்கலாம். ஜனநாயகத்திலே அரசியலிலே நாம் ஒரு பாதையில் செல்லலாம், அவர் ஒரு பாதையில் செல்லலாம். ஆனால் நமக்கான ஒரு அடிப்படை உரிமைகளை கேட்கின்ற பொழுது, நம்முடைய பிறப்புரிமைக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது தார்மீக அடிப்படையில் நமக்கு கிடைக்கின்ற ஆதரவு ஒரு மிகப்பெரிய பலம் என்கின்ற அந்த அடிப்படையில் ஆளுகின்ற திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்து சட்டமன்றத்திலே இதை பற்றி இன்னும் அதிகமாக பேசி வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டிற்கு காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரவு கொடுத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வெல்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்கள் என்று கேட்பதற்கு கூட டாக்டர் ஐயா அவர்கள் செல்வ பெருந்தகையை அழைத்திருக்கலாம் அல்லவா? அப்படியும் நடப்பதற்கு இடம் இருக்கிறது அல்லவா? ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் தைலாபுரம் தோட்டத்திற்கு திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற யாராவது அல்லது திமுகவை ஆதரிக்கின்ற யாராவது போனால் உடனடியாக டாக்டர் ஐயா அவர்கள் திமுகவுடன் கூட்டணி பேசுகிறார், திமுகவுடன் கூட்டணி பேசுகிறார் என்பதை மட்டுமே கிளிப்பிள்ளையைப் போல சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையைப் போல சொல்லிக் கொண்டிருக்கிறது ஒரு பெருங்கூட்டம். ஏன் ஆடிட்டர் குருமூர்த்தி போனார், சைதை துரைசாமி போனார், அப்பொழுதெல்லாம் ஏன் டாக்டர் ஐயா அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி பேசுகிறார் என்று சொல்லவில்லை அந்த கூட்டம்? அதிமுகவை சேர்ந்தவர்கள் போனால் உடனே ஆஹா இவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி பேசுகிறார்கள். ஒருவேளை நாளைக்கு வெளிநாட்டிலிருந்து இங்கிலாந்திலிருந்து யாராவது ஒருவர் டாக்டர் ஐயாவின் மீது பற்று கொண்டு டாக்டர் ஐயாவை சந்திக்க வந்தால் இங்கிலாந்து பிரதமருடன் டாக்டர் ஐயா அவர்கள் கூட்டணி பேசினார் என்று சொல்வார்களா? அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு தமிழர்கள், அங்கே தமிழர் அமைப்புகள் இருக்கிறது. அந்த தமிழர் அமைப்புகள் டாக்டர் ஐயாவை சந்தித்து பேச வந்தால் டாக்டர் ஐயா அவர்கள் அமெரிக்க அதிபரோடு கூட்டணி வைக்கிறார் என்றெல்லாம் சொல்வீர்களா? சொல்வதற்கு ஒரு அளவு வேண்டாமா? திட்டமிட்டே டாக்டர் ஐயாவின் மீது தொடர்ந்து திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார், திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்று மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டுக் கொண்டே இருக்கிறது ஒரு கூட்டம். அவர் யாரோடு கூட்டணி வைத்தாலும் அவை அதை தெளிவாக ரகசியம் இல்லாமல் வெளியிடப் போகிறார். அதை பற்றி ஏன் இப்பொழுதே இவர்கள் தேவையில்லாமல் ஒரு புரளியை கிளப்பிக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்களிடையே ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டு வன்னியர் சமூகத்திடம் ஒரு அவ நம்பிக்கையை உருவாக்கி கொண்டு அவர்களை ஒரு விரக்தியின் விளிம்பில் தள்ளுகின்ற வேலையை அந்த கூட்டம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வேறு என்னவாக இருக்கும்? டாக்டர் ஐயா அவர்கள் அரசியலில் பேசக்கூடாது, டாக்டர் ஐயா அவர்கள் அமர்ந்து கொண்டு அரசியல் நடத்தக்கூடாது, டாக்டர் ஐயா யாரையும் அழைத்து பேசக்கூடாது என்ற குரூர எண்ணத்தோடு ஒரு கூட்டம் தமிழ்நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்தேன் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.